தகுதியற்ற நபரால் கூட்டப்பட்ட பொதுக்குழு இபிஎஸ்ஸின் வாதம் அடிப்படையற்றது. தீர்ப்பின் முழு விவரம் வாங்க என்னன்னு பார்க்கலாம். அதிமுக பொதுக்குழு தொடர்பான வழக்கில் தீர்ப்பின் முழு விவரம் வெளியாகியுள்ளது. பொதுக்குழு தகுதியான நபரால் கூட்டப்படவில்லை. பொதுக்குழுவை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அனுமதி இல்லாமல் கூட்ட முடியாது. தற்காலிக அவைத்தலைவரால் கூட்டத்தை கூட்ட முடியாது என நீதிபதி தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். ஒரு கட்சியின் உறுப்பினர் உரிமை பாதிக்கப்படுகிறது என்றால் அதில் தலையிட முடியாது என நீதிமன்றம் மறுக்க முடியாது என நீதிபதி ஜெயச்சந்திரன் கூறியுள்ளார். ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ஜூன் இருபத்தி மூணில் காலாவதியாகிவிட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கற்பனையானது, அடிப்படை இல்லாதது என தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றரை கோடி தொண்டர்களின் மனநிலை பொதுக்குழு உறுப்பினர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் பிரதிபலித்தார்களா என்பது கேள்வி என நீதிபதி தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். அதிமுக பொதுக்குழு கூட்டம் செல்லாது என அறிவிக்க கோரி o panneerselvam தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரித்த நிலையில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஜூலை பதினொன்றாம் தேதி நடந்த பொதுக்கூட்டம் செல்லாது என தீர்ப்பளிக்கப்பட்டது. மேலும் அதிமுகவில் ஜூன் இருபத்தி மூணாம் தேதிக்கு முந்தைய நிலையே நீடிக்கும் என உத்தரவிட்டார் நீதிபதி. இதன் மூலம் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்தது செல்லாமல் போனது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் வழங்கிய தீர்ப்பின் முழு விவரம் வெளியாகியுள்ளன. அதன்படி தீர்ப்பில் பொதுக்குழு என்பது ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் இணைந்து கூட்டுவதுதான் கட்சியின் சட்டவிதி உள்ளது. தற்காலிக அவைத்தலைவர் எந்த சூழ்நிலையும் பொதுக்குழுவை கூட்ட முடியாது. சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டுவதாக இருந்தாலும் ஐந்தில் ஒரு பகுதி பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ஆகியோருக்குத்தான் கோரிக்கை வைக்க முடியும். இந்த கூட்டத்தை கூட்ட அதிகாரமில்லாத அவைத் தலைவருக்குத்தான் ஐந்தில் ஒரு பகுதியினர் கடிதம் அனுப்பியுள்ளனர். ஒருங்கிணைப்பாளர் அல்லது இணை ஒருங்கிணைப்பாளர் ஆகியோருக்கு கடிதம் கொடுத்து அதில் ஒருவர் மறுப்பு தெரிவித்தால் கூட சட்டவிரோதமாக கூட்டத்தை கூட்ட முடியாது. எனவே ஜூலை பதினொன்றாம் தேதி தகுதியான நபராலோ அல்லது பதினைந்து நாட்களுக்கு முன் அறிவிப்பு செய்தோ கூட்டம் கூட்டப்படவில்லை. ஜூன் இருபத்தி மூணுக்கு பிறகு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் காலாவதியாகிவிட்டதாக கூறுவதற்கு எந்தவித அடிப்படையும் இல்லை. கற்பனையானது. கட்சி விதிகளை மீறி எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை மூடி மறைக்கும் வகையில் அந்த வாதம் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் காலியாகிவிட்டால் அவசர நடவடிக்கை மேற்கொள்ள வகை செய்யும் விதிகள் எந்த விதத்திலும் தற்காலிக அவைத்தலைவர் பொதுக்குழுவை கூட்ட அனுமதி வழங்கவில்லை. ஜூலை பதினொன்று பொதுக்குழு தடை விதிக்காவிட்டால் எடப்பாடி பழனிசாமி அவரது பதவியில் சௌகரியமாக அமர்ந்து விடுவார். மனுதாரர் ஓபிஎஸ், வைரமுத்து உள்ளிட்டோர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள். பொதுச் செயலாளர் பதவிக்கான தேர்தலில் போட்டியிட முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். இரட்டை தலைமைக்கு பதிலாக ஒற்றை தலைமைதான் வேண்டும் என உறுப்பினர்கள் கோரிக்கை வைப்பதற்கும் எந்தவித புள்ளி விவர அடிப்படையும் இல்லை. இரட்டை தலைமையில்தான் நான்கரை ஆண்டுகளாக கட்சியை நடத்தியது மட்டுமல்லாமல் முதல்வர், துணை முதல்வர் போன்ற பதவிகள் மூலம் அரசையும் வழிநடத்தியுள்ளனர். இருவரும் சேர்ந்துதான் கூட்டணி வேட்பாளர் போன்றவற்றில் முடிவெடுத்திருக்கிறார்கள். ஒன்றரை கோடி தொண்டர்கள் ஒற்றை தலைமை என்ற மனநிலைக்கு மாறியது எப்படி என கேள்வி எழுகிறது. கட்சி தலைமை எடுக்கும் முடிவில் தலையிட முடியாது. அதே சமயம் அந்த நடைமுறையில் மீறல் இருந்தால் நீதிமன்றத்தில் நிவாரணம் கோர எந்தவித தடையும் இல்லை.
கட்சி சட்ட விதிகளுக்கு முரணாக ஒரு கூட்டம் கூட்டப்படுகிறது என்றால் அதில் கட்சி உறுப்பினர்கள் உரிமை பாதிக்கப்படுகிறது. இதில் நீதிமன்றம் தலையிட முடியாது என்பதை ஏற்க முடியாது. அதனால் ஜூலை பதினொன்னில் நடந்த பொதுக்குழு செல்லாது. செல்லாத அந்த பொதுக்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை தொடர அனுமதித்தால் கட்சி தொண்டர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இரு தலைவர்களுக்கும் இடையிலான பிரச்சினை காரணமாக உள்ளாட்சி இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை பெற முடியாமல் தாங்க முடியாத இழப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே ஜூன் இருபத்தி மூணுக்கு முன்பு இருந்த நிலையே தொடர வேண்டும். இரு தலைவர்களின் ஒப்புதல் இல்லாமல் எந்த பொதுக்குழுவும் செயற்குழுவும் கூட்டக்கூடாது. ஒற்றை தலைமை குறித்து கட்சி விதிகளில் திருத்தம் செய்வது உள்ளிட்டவை குறித்து பொதுக்குழுவை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் இணைந்து கூட்ட தடையில்லை. ஐந்தில் ஒரு பகுதியினர் முறையாக கடிதம் கொடுத்து பொதுக்குழுவை கூட்ட வேண்டுமென கோரினால் ஒருங்கிணைப்பாளரோ இணை ஒருங்கிணைப்பாளரோ மறுக்கக்கூடாது. ஒருவேளை இருவருக்கும் இடையே எந்த காரணத்திற்காகவோ இந்த பொதுக்குழுவை கூட்ட ஆணையரை நியமிக்கும்படி நீதிமன்றத்தை நாடலாம் என அந்த தீர்ப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. o panneerselvam, வைரமுத்து ஆகியோர் தாக்கல் செய்த மனுக்கள் விசாரணை முடித்து வைக்கப்பட்டுள்ளது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.